Madhavaram Yoga for You Wellness Centre Nova உலக சாதனை. உலக நீரிழிவு தினம் மற்றும் குழந்தைகள் தினத்தை முன்னிட்டு Madhavaram Yoga for You Wellness Centre குழந்தைகள் மற்றும் பெண்களின் ஆரோக்கியம் மற்றும் யோகாவின் முக்கியத்துவம் குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தும் நோக்கில் சிறப்பு யோகா நிகழ்ச்சி மற்றும் நோவா உலக சாதனை முயற்சி வெற்றிகரமாக நடத்தப்பட்டது. நிகழ்வில் நான்கு வயது முதல் பதினாறு வயதிற்கும் மேற்பட்ட மாணவர்கள் கலந்து கொண்டு முப்பது நிமிடங்கள் தொடர்ந்து பல்வேறு யோகாசனங்களை சிறப்பாக செய்தனர். இந்த சாதனையை நோவா உலக சாதனை பதிவகத்தால் அதிகாரப்பூர்வமாக அங்கீகரிக்கப்பட்டது. சாதனையாளர்களுக்கு சான்றிதழ்கள் மற்றும் பதக்கங்கள் வழங்கப்பட்டன. அவற்றை நோவா இந்திய இயக்குனர் திரு திலீபன், நடுவர்கள் பிரபாகரன் மற்றும் சுகந்தன் வழங்கினார். இந்நிகழ்ச்சியை யோகா நிபுணர், மூலிகை அறிவியல் வல்லுநர் மற்றும் யோகா விளையாட்டு வீராங்கனை டாக்டர் எஸ் ஆர் கலைமதி திட்டமிட்டு நடத்தினார். அவரின் வழிகாட்டுதலில் மாணவர்கள் திறமையாகவும் ஒருமைப்பாட்டுடனும் யோகாசனங்களை நிகழ்த்தினர். முதன்மை விருந்தினராக இந்திய மருத்துவ ஆராய்ச்சிக் கழகத்தின் ஐ சி எம் ஆர் முன்னாள் விளையாட்டு செயலாளர் தங்கராஜ் கலந்து கொண்டு பரிசுகளை வழங்கினார். திலீபன் மற்றும் தங்கராஜ் அவர்கள் யோகாவில் உடல் மற்றும் மனநலத்திற்கு முக்கியத்துவம், குறிப்பாக குழந்தைகள் மற்றும் பெண்கள் ஆகியோருக்கான பயன்பாடு குறித்து உரையாற்றி, யோகாவை வாழ்வின் ஒரு அத்தியாவசிய அங்கமாக்க வேண்டும் என வலியுறுத்தினார். Madhavaram Yoga for You Wellness Centre சமூகத்தின் குழந்தைகள் மற்றும் பெண்களின் முழுமையான நலனுக்காக யோகா வழி ஆரோக்கிய வாழ்வை ஊக்குவித்து வருகிறது.